Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ராகி மாவை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் தாங்க செய்ய போறோம். இந்த ஸ்வீட் பாத்தீங்களான்னா சின்னவங்க முதல் பெரியவங்க வரை ரொம்பவே உடம்பை வந்து வலிமையாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அந்த ஸ்வீட்ல சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே வந்து உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்னாகும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். 2 கப் அளவுக்கு நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்ப 2 கப் அளவுக்கு நம்ம ராகி மாவு சேர்த்துக்கிட்டோம். இப்ப இந்த ராகி மாவுக்கு தேவையான அளவுக்கு லைட்டா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்பதான் மேல் மாவு வந்து நமக்கு டேஸ்டா இருக்கும். அதனால நம்ம ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவா 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். அப்பதான் ஸ்வீட்டோட தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்ப தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சிருக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் மாவுல எல்லா பகுதிகளிலும் அந்த உப்பு நல்லா கலந்து வரும். இப்ப தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சிருக்கோம். அந்த தண்ணியை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப எடுத்த உடனே அதிகமான தண்ணியை நம்ம சேர்க்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நம்ம ரொட்டி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கைகளால பிசைய வேண்டாம். இப்ப இன்னும் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே வந்து நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இது கூடவே நம்ம கொஞ்சமா நம்ம வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு மாவுல இது போல நீங்க எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னுமே நமக்கு தண்ணி தேவைப்படுது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் பிசைஞ்சு எடுத்துட்டு பிறகு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். அதுக்குள்ளார நம்ம ஸ்டஃபிங் ஒண்ணு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டேன். எந்த கப்பால வந்து நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்து நல்லா பொன்னிறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்க வேர்க்கடலை சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க பொட்டுக்கடலையை வச்சு கூட இதை நீங்க செய்யலாங்க. இப்ப நான் மிதமான சூட்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்துட்டு வந்துட்டு நான் பாக்குறேன்.
பாருங்க, இந்த அளவுக்கு மேல் தோலெல்லாம் நம்ம நீக்கிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இது மிக்சி ஜாருக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு அளவுக்கு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இது ஒரு இதுல மாத்திக்கலாங்க. இப்ப நம்ம எந்த மெஷர்மெண்ட் கப்பால அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இதுவுமே நான் மிக்சி ஜார்ல போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இது கூடவே நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் துருவல நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்க போறேன். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம துருவலா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நீங்க கையில கூட நீங்க துருவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. வாசமா நல்லா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இப்ப இது எல்லாம் வந்து ஒன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு தித்திப்பு இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாத்துக்கோங்க. எனக்கு கரெக்டான அளவுக்கு இருக்கு. இப்ப நம்ம எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். வாழை இலையை இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இளம் வாழை இலைய நீங்க பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க ராகி மாவு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து கொஞ்சமா ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சமா மாவு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம தட்டி விட்டுக்கலாம். இலையோட ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நெய்யும் ஆயிலும் நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்ப கொஞ்சமா வந்து நெய் எடுத்துக்குங்க. இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம உருண்டைகளா செய்து வச்சிருக்க ராகி மாவை அப்படியே தட்டி விட்டுக்கலாம். இப்ப நம்ம சுடுதண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த வெடிப்பு வராதுங்க. ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப தின்னாவும் இல்லாம நல்லா இது போல ரவுண்ட் ஷேப்புக்கு திரட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு சைடு வந்து இது போல லைட்டா எடுத்து அப்படியே ரோல் பண்ணுங்க. பாருங்க, இது போல ரோல் பண்ணிட்டு இந்த ஆப்போசிட் பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே மடிச்சு விட்டுக்கலாம் நம்ம.
பாருங்க, இது போல மடிச்சு விட்டுக்கிட்டீங்கன்னா பிரிஞ்சு வராம இருக்கும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா ராகி மாவும் இது போல நல்லா நம்ம சுருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரம் ஒன்று வச்சிருக்கேங்க. தண்ணி வந்து கீழே அடியில வந்து இருக்கு. தண்ணி நல்லா சூடாயிட்டு வரட்டும். சூடாயிட்டு வந்த பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிட்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம பிளேட் ஒன்று வச்சுக்கலாம், இட்லி பிளேட் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம செய்து வச்சிருக்க ராகி மாவை அப்படியே நம்ம தூக்கி வச்சுக்கலாங்க. அகலமான பாத்திரம்னா அப்படியே நீங்க தூக்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒன்று ஒன்றா கூட நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு தாங்க நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஸ்வீட்டு கேழ்வரகு ஸ்வீட் வந்து ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறுன பிறகு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு நான் பிரிச்சு காமிக்கிறேன். பாருங்க, சூப்பரா நம்ம கேழ்வரகு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாயிட்டுமே இருக்கு. சூடா சாப்பிடும் போதுதான் இன்னுமே வந்து டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க, நம்ம வாழை இலையில நம்ம சேர்த்து இருக்கிறதுனால கொஞ்சம் கூட வெடிப்புகள் இல்லாம ரொம்ப அருமையா ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. பாருங்க, நம்ம நெய் சேர்த்து நம்ம சேர்த்து இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஒட்டாம வந்திருக்கு பாருங்க. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. பசங்களுக்குமே தாராளமா கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ரொம்பவே அருமையா இருக்குங்க இந்த கேழ்வரகு கொழுக்கட்டை. கொஞ்சம் கூட நம்ம சேர்த்து இருக்கிற ஸ்டஃபிங் பிரிஞ்சு வராம எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. பாருங்க, எல்லா கேழ்வரகும் ஸ்வீட்டுமே வந்து எவ்வளவு சூப்பரா பிரிஞ்சு வருது பாருங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். இது போல நீங்க வாழை இலைய செய்யும் போது அந்த வாழை இலையோட ஃபிளேவரும் ரொம்பவே பக்காவா இருக்குங்க. பாருங்க, எதுவுமே வந்து நமக்கு பிரிஞ்சு வரல. நம்ம கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நம்ம செய்து இருக்கிறதுனால நம்ம கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்ட் ஆயிட்டு இருக்கும். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான Ragi Kolkata ரெடி ஆயிடுச்சு. இந்த ரொம்பவே சத்தான Ragi Kolkata ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.